அதாவது அவர் எப்படி பிறப்பார், எங்கே பிறப்பார், அவருக்கு என்ன சம்பவிக்கும், அவர் வாழ்க்கை நடக்கிற சம்பவங்கள் என்ன என்பதை ஒவ்வொரு தேவ மனிதர்களும் ஆதியாகமத்திலிருந்து மல்கியாவின் காலம் வரை தீர்க்கதரிசிகள், நியாயாதிபதிகள், ராஜாக்கள் ஒவ்வொருவரும் ஒரு காலகட்டத்தில் அதை சொன்னார்கள். ஆனால் அந்த தீர்க்க நிறைவேறுதான் இரட்சகர் இயேசு இந்த பூமியிலே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதனாய் தோன்றினார். அவரை குறித்து திருமறை சொல்லுகிறது, அவர் ராஜாவாய் பிறந்தார். அன்பானவர்களே, இந்த பூமியில் எல்லாரும் ஒரு ராஜாவாய் பிறக்கிறவர் மால மாளிகையிலே பிறப்பார்கள், அரண்மனையிலே பிறப்பார்கள், ஆடம்பரமாய் பிறப்பார்கள். ஆனால் இவர் ராஜா, ஏனென்றால் இவர்தான் இந்த பூமியை உருவாக்கினவர். திருமறை சொல்கிறது கொலோசெயர் புஸ்தகத்தில், சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் அவர் மூலமாய் உருவாக்கப்பட்டது, உண்டாக்கப்பட்டது எல்லாமே அவரால் அன்றி வேறு ஒருவரால் உண்டாக்கப்படவில்லை.